ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் H R samayal. இப்போ நாங்கள் மீன் குழம்பு வச்சுருக்கேன். வெள்ளைக்கிழங்கா மீன். மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். மண்சட்டி மீன் குழம்பு வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு அந்த மீன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். டேஸ்ட்டும் சுவையும் நல்லாயிருக்கும். நல்ல வாசனையாக மீன் குழம்பு சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் நிறைய போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்ல எண்ணெயிலே வதக்கி தாளித்து விட்டுணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு புளி ஊற வச்சு குழம்பு போட்டு தாளிச்சிட்டு இப்போ நான் வெள்ளைக்கிழங்கா மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் அந்த மீன் வெள்ளைக்கிழங்கா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தலை வால் குழம்பு வச்சுட்டு வறுக்கிறதுக்கு நடு துண்டு. இதுதான் மீன் ஃப்ரைக்கு சூப்பராக இருக்கும். சாதம், ரசம், மிளகு ரசம். மிளகு ரசம் வீடியோ ஒரு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த ருசி நல்ல மழை நேரத்துக்கு நல்ல காரசாரமான மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, கிழங்கா மீன், வெள்ளைக்கிழங்கா மீன் ஃப்ரை பொரிக்கணும். ரசம், மிளகு ரசம், அப்பளம் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பாருங்கள். இப்போ குழம்புல மீன் போட்டுடலாமா? அவ்வளோதாங்க. குழம்பு நல்லா திக்காகி கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை போட்டுடலாம். போட்டு லைட்டாக மெதுவாக அப்படி கிண்டி விட்டுருவோம். ரொம்ப கிண்டக்கூடாது. அவ்வளோதாங்க, நம்மளோட மீன் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக இந்த மழைக்கு காரசாரமான நல்லா சுருக்குன்னு மீன் குழம்பு ரெடி. இறக்கும்போது கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி லைட்டாக ஒரு கொதி சிம்லேயே வச்சு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே கொஞ்சமாக மேலாக மேலாக ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. சூப்பரான சுவையான மீன் குழம்பு, வெள்ளைக்கிழங்கா மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சமையல்லாம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களோட கருத்துக்களை. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.